Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்வில் எப்பொழுதெல்லாம் துன்பத்தை சந்திக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் உன் மனதில் உச்சரித்துக்கொள். இப்பொழுது இருக்கும் இந்த நிலைதான் முடிவான ஒன்று என்பது இல்லை. இதை தள்ளிவிட்டு மிக சிறந்தது என்னை நோக்கி வர காத்திருக்கிறது என்று கூறியுள். உன் மனதிற்குள்ளேயே இது உனக்கு ஒரு புது உத்வேகத்தை கொடுக்கும். மனிதருக்கு பயம் வந்துவிடும், பக்தி வருகிறது. பக்தி வந்தவுடன் புத்தி வருகிறது. புத்தி வந்தால் வெற்றி வருகிறது. வெற்றி வந்தால் வசதியும் வருகிறது. வசதி வந்ததும் ஆணவம் கூடவே வருகிறது. ஆணவம் வந்தால் அடுத்து அழிவும் வருகிறது. அழிவு வந்தவுடன் பயம் வருகிறது. பயம் வரும்பொழுது மீண்டும் பக்தி வருகிறது. இது பகவத்கீதையின் வாக்கியங்கள். பயம் வரும்போது வரும் பக்தி தவறு, நிலையானது அல்ல. யார் ஒருவர் வாழ்நாள் முழுவதும் இறை சக்தியை நம்பி சரணடைந்து வாழ்கிறாரோ அவருக்கு நிச்சயம் நற்பலன்கள் காத்திருக்கும். கண்டிப்பாக கேட்டது நிகழ்ந்தது, நிகழ்ந்தே தீரும். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடப்பதை காட்டிலும் கெட்டது வராமல் இருந்தாலே நீ நிம்மதியாக அமைதியாக தெளிந்த நீரோடையில் வாழ் வாழ்வில் ஓ ஓடிக்கொண்டு இருக்கலாம். உடம்பு படுத்துவிட்டால் உயிருக்கு மரியாதை இல்லை. உயிர் அடங்கிவிட்டால் உடலுக்கு மரியாதை இல்லை. எல்லாமே நடமாடும் வரையில்தான். அதற்குள் அதற்குள் புண்ணியத்தை சேர்த்து கர்மாக்களை குறைத்துக்கொள். ஒரு நாளைக்கு ஒருவருக்காவது உன்னால் இயன்றதை செய். இது இல்லாதவருக்கு செய்யும் உதவி இறைவனுக்கு செய்யும் பக்தியை போன்றது. ஆகையால் நீ இல்லாதவருக்கு உதவி செய். நீ வேண்டியது அனைத்தும் அந்த இறைவனே உனக்கு கொடுப்பார். சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி.